வணக்கம் சிம்மராசி நேயர்களுக்கு. வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு இந்த கோச்சார ராசி பலன்களிலே நவம்பர் மாத ராசி பலன் என்பது நவம்பர் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே ஐப்பசி மாதத்திற்கு பதினைந்தாம் தேதி என்று சனிக்கிழமையில் இந்த நவம்பர் மாதம் என்பது உங்களுக்கு பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே வளர்ப்பிறை திதியிலே பிறக்க இருக்கின்றது. வளர்ப்பிறை திதியிலே பிறக்கின்ற பொழுது சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று நாலு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற அற்புதம் என்பது சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலே விரையாதிபதி அமையப்பெற்று பார்க்கின்ற அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. ராசி அதிபதி சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலே நீச்சமாக இருக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது என்பாலும் என்றாலும் கூட அவர் தற்பொழுது நீச்சத்தை விட்டு வெளியே வந்து நல்லதொரு மாற்றத்திலே உங்களுக்கு முயற்சி சாணத்திலே ராசி அதிபதி அமையப்பெற்று இருக்கின்ற ஒரு அமைப்பு. மூணாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் முயற்சி சாணாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி என்பது மூன்றாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். சிம்ம ராசிக்கு நாலாம் இடத்திலே நாலாம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ரெண்டு பதினொன்று யோகத்தை கொடுக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் நாலாம் இடத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலே சந்திரனும் ராகுவும் அமையப்பெற்று எட்டாம் இடத்திலே ஆறு ஏழுக்குடையவர் சனி பகவான் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி மறைந்து குருவின் பார்வை நாலாம் இடத்திலே விழ இருக்கின்ற அமைப்பு மட்டுமல்லாதது எட்டாம் இடத்திலே குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. நாலாம் இடம் முயற்சி சாணம், மூன்றாம் இடம் சிறுதுர பயணங்களிலே நல்லதொரு வெற்றிகளை இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது. மாதத்தில் ஆரம்பம் என்பது இரண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் அமரப் பெறுகின்றார். குடும்ப சாணங்களிலே பெண்களிலே பெண்களால் ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்றாலும் பெண்களால் ஒரு சில தேவையில்லாத கொடுக்கல் வாங்கல்களிலே ஏமாற்றமும் மாதம் ஆரம்பம் என்பது இருக்கின்றது. மாதத்தில் மூன்றாம் தேதி என்பது அவர் மூன்றாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற பொழுது பெண்களால் முயற்சிக்கின்ற இளைய சகோதரர்களால் நல்லதொரு உயர்வுகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமும், குருவின் அனுக்கிரகம் பன்னிரெண்டாம் இடத்திலே விரைய செலவுகள் ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. வேலைகளுக்காக வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, உத்தியோக உயர்வுகள் கொடுக்கின்றது. தனக்காரகன் விரயசானத்தில் இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்திலே விழுகின்றது மட்டுமல்ல, நாலாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலே நாலு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய பணபர சாணங்களை பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்திலே நல்ல மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சூரிய பகவான் மாதத்தில் நவம்பர் பதினேழாம் தேதி என்பது நாலாம் தேதி நாலாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்ற ஒரு அமைப்புகளில் இருக்கின்றது. செவ்வாய் பகவான் நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வக்ரகதியிலிருந்து நாலாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் துலாம் ராசிக்கு வக்கரகதியாக இருக்கின்ற அமைப்பு இந்த நவம்பர் மாதங்களிலே இருக்கின்றது. ஆக நவகிரகங்கள் உங்களுக்கு சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. சிம்ம ராசிக்கு பெண்களால் ஆதாயங்களும் கணவன் மனைவிகளால் ஆதாயங்களும் உயர்வுகளும் வெற்றிகளும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்புகளும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. ஆறாம் இடத்திலே குருவின் அனுகிரகம், பன்னிரெண்டாம் இடத்திலே ஆறு பனிரெண்டு வெளிநாடு வெளியூர் வெளியிலுக்காக தொழில்களுக்காக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடன் நோய் வம்பு வழக்கு மருத்துவமனையில் இருக்கின்ற சிகிச்சை பெறுகின்றவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கின்றது. பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். விரய செலவுகள் பூர்வீகங்கள் குலதெய்வங்களால் குலதெய்வங்களுக்கு குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப்பெறுகின்றது. குலதெய்வங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களிலே கிடைக்கும். இந்த வகையிலேயே கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்க பெறுகின்றது ஒரு அற்புத உயர்வுகள் என்றாலும், மூன்றாம் இடத்திலே முயற்சி சாணாதிபதி பத்துக்குடையவர் தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. பன்னிரண்டு வருடங்களிலே ஒரு முறை, பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் உச்சம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. அதுவும் சுய நட்சத்திரத்திலே புனர்பூச நான்காம் பாதத்திலே ராசி நவாம்சத்திலேயும் ஒரே இடத்திலே அமைய பெற்று பனிரெண்டாம் இடம் என்பது விரய செலவுகள் வெளியில் தொழில்களையே பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து நீச்ச ராசி என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஊதிய உயர்வுகளும் இடமாற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பத்துக்குடையவர் பத்தாம் இடத்துக்கு எட்டிலே எட்டாம் இடத்துக்கு ஆறிலே இருக்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே சிம்ம ராசியில் கிணத்து பிறந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இது அனைத்தும் சுபமோகமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. நாலாம் இடத்திலே சுகஸ்தானம், வீடு வாசல் சொத்து சுகங்கள் வித்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூத்த சகோதரன் என்று சொல்லக்கூடிய அவர்களால் தொழில்களால் நல்லதொரு மாற்றத்தை, மூத்த சகோதரர்களால் ஒரு அற்புத உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது இரண்டு பதினொன்று குடையவர் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களிலே வண்டி வாகனங்கள் விற்க வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, புதுசாக வாங்கக்கூடிய ஒரு அற்புதங்களும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு கோச்சார ராசி பலன்களிலே கிரகங்களில் சஞ்சாரம் என்பது பஞ்சமாதிபதி ஆட்சி ஆட்சி பலம் பெற்று இங்கே வர்க்கோத்தமும் பெற்று பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. குழந்தைகளில் படிப்புகளிலே அற்புத உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு ராசி இலக்கணம் என்று சொல்லக்கூடியது. ஐந்தாம் இடம் என்பது ஒன்பதாம் இடமாகவும் மாறக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உச்சம் பெற்று வர்க்கத்தமத்திலே இருந்து அவர் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே பார்க்கின்றார். தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்களும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஏழுக்குடையவர் எட்டாம் இடத்திலே இருந்தும் இரண்டாம் இடத்திலே இதனால் வரையில் குடும்பம் அமையாதவர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள், கல்யாண வைபவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது. சண்டை சச்சரவுகள், தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், தேவையில்லாத அடைச்சல்களை இதனால் வரை சந்தித்தவர்கள் கண்டிப்பாக எட்டாம் இடம் சுபஸ்தானமாக மாற இருக்கின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. இந்த வகையில் இந்த மாதங்களிலே குருவி அனுகிரகம் எட்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே எட்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே திரிகோணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாட்டு வாழ்க்கையிலே வெளிநாட்டில் இருந்து நாட்டுக்கு செல்கின்றதற்கு சரராசி பலம் பெறுகின்ற அமைப்பு. எட்டு பன்னிரெண்டு தொடர்புகள் பரிபூர்ணமாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதங்களிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்கள் பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். சிம்மம் என்பது அயராது உழைக்கக்கூடியது, நீதி நேர்மை சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பான அற்புதமான ஒரு ராசி இலக்கணம் என்று சொல்லக்கூடிய ராசி சிம்ம ராசி. உயர்ந்த பதவிகளும் பெரிய பதவிகளிலும் பெரிய இடங்களிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உயர்தரமான சிம்ம ராசி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்காக இந்த நவம்பர் மாத ராசி பலன் நவகிரக நாயகர்கள் விரயசானங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாடு வெளியூர் விரய விரய செலவுகள் என்று சொன்னால் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை தொழில்களுக்காக செய்யக்கூடிய ஒரு அற்புதமாக ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது. பத்தாம் இடத்ததிபதி பலம் பெறுகின்றார். பத்தாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே தொழில்கள் இடமாற்றங்கள் உயர்வுகள் வெற்றிகளை கொடுக்கின்ற ஒரு அற்புதம். பத்தாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். வீடு வாசன சொத்து சுகங்களை சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி இரண்டுக்கும் ஒரே கிரகமாகிய நாலு ஒன்பதுக்குரியவர் செவ்வாய் பகவானும் நாலாம் இடத்திலிருந்து குருவின் அனுகிரகம் விரயசானத்திலே இருந்து கிடைக்கின்ற பொழுது வீடு வாகனங்கள் விற்று வாங்கக்கூடிய தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. இடமிட்ட இடம் நாடுட்டு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நீர் ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலேயே சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் வரப்போகின்ற ஒரு அமைப்பு. நவம்பர் பதினேழாம் தேதி நாலாம் இடத்திலே ராசி அதிபதி மாற இருக்கின்றார். நாலாம் இடத்திற்கு பத்திலே என்று சொல்லக்கூடிய ஒரு தொழில் வேலைகளிலே வீடு வாகனங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ரா நவம்பர் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. சிம்மம் என்பது நீதி நேர்மை சத்தியம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பதவிகளிலும் பொறுப்புகளிலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கின்றது. என்றாலும் கூட கடல் கடல் சார்ந்த ஒரு நெருப்பு ராசியிலே பிறந்தவர்களுக்கு நீர் ராசியிலே ராசி அதிபதி இருந்து இருக்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வீடு வாசகங்கள் வாகனங்களுக்காக நல்லதொரு மாற்றத்தை, தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்புகளும் இருக்கின்ற ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இங்கே விரையாதிபதியும் இருந்து ராசியை பார்க்கின்ற ஒரு சில தடுமாற்றங்கள் தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் எட்டாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பது என்பது சற்று தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் ராசியிலே கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. மனக்கசப்பு தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனாலும் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே இருக்கிற குரு பகவான் விரயசானத்திலே அனைத்தும் சுபபோகமான சுப செலவுகள் செய்கின்ற பொழுது உங்களுடைய நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே சிம்ம ராசிக்கு நவம்பர் மாத ராசி பலன். குருவின் அனுகிரகம் சுக்கிர பகவான் பலம் பெறுகின்றார். மூன்றாம் இடத்திலே சுகசானத்திலே இருந்து ஒன்பதாம் இடத்திலே திரு திரிகோணத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனார்களின் ஆசி பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள், வீடு வாகனங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள், வாங்கி விற்கக்கூடிய ஒரு அற்புதங்களும், தொழில்களுக்காக வேலைகளுக்காக நல்லதொரு மாற்றத்தையும் இந்த மாதங்களை பொறுத்தவரையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதங்களிலே குரு பகவான் நாலாம் இடத்திலே வருகிறது மட்டுமல்ல, ஆறாம் இடத்திலேயும் படுகின்றதும் எட்டாம் இடத்திலேயும் தொடர்பு கிடைக்கப் பெறுகின்றது. கஷ்டம் நஷ்டம் அலைச்சல் இல்லாத ஒரு அற்புதத்தை இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு கொடுக்கின்றது. அனைத்தும் சற்று அதிகமான சுப செலவுகளாகவும் சுப அலைச்சல்களாகவும் நல்லதொரு தூக்கங்களும் தூக்கங்களிலே நிம்மதியான தூக்கங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதம். செய்கின்ற செலவுகளும் குடும்பங்களுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வேலைகளுக்காகவும் செய்யக்கூடியதற்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதம். தனக்காரகன் புத்திரகாரகன் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும் அது அனைத்தும் சுபபோகமான சுப நிகழ்வுகளும் சுப செலவுகளும் எதிர்பார்த்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் சிம்மராசிக்கார நேர்களுக்கு பிறக்க இருக்கின்றது. நேர்களே நன்றி.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.